ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த நாள் அன்னையின் தெய்வீக அன்பையும் அருளையும் உணரும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. Amavasai யாக குண்டத்தில் நவதானியம் மூன்று வகை குச்சிகளை போடும்போது, Amma Adhiparasakthi யே, என் தாய், தந்தை, குடும்பம், பிள்ளைகளெல்லாம் அறநெறியோடும் அன்போடும் வாழ அருள் தருவாயே என வேண்ட வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று சித்திரை Amavasai விழாவினை வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களைச் சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கருவறை பணியை விருதுநகர் மாவட்டம் குச்சம்பட்டிப்புதூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. நாங்கள் அரக்கோணம் பொதுமன்றத்துலேருந்து வரோம். என் பேர் தூயவன் சக்தி. இந்த மாதிரி அம்மாவோட அற்புதத்தை வந்து சொல்கிறதுக்கு வந்து அம்மா வந்து கோடான கோடி அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க என் வாழ்க்கையில். ஆனால் வந்து இப்போ நான் அதில் வந்து ரெண்டே ரெண்டு அற்புதத்தை மட்டும் சொல்கிறேன். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அற்புதம்னா அம்மா வந்து அம்மாவோட ஆன்மீகத்தில் என்னை ஈடுபட வச்சது தான் சக்தி. அதுக்கு முன்னாடியிலேருந்து என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு அம்மாவுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். நான் வந்து அவ்வளோ ஒரு மன உடைச்சலில் நான் இருந்தேன். என்னை வந்து சூசைட் அட்டம் பண்ணிக்கிற அளவுக்கு நான் போயிருந்தேன் சக்தி. ஆனால் அதெல்லாம் மாற்றி அம்மாவோட ஆன்மீகத்தில் ஈடுபட வச்சு இன்னைக்கு வரைக்கும் நான் சிரிக்கிறேன்னா அதுக்கு அம்மா தான் காரணம். நான் சூசைட் அட்டம் வரைக்கும் போனதுக்கு என்ன காரணம்னு வந்து அம்மாக்கும் எனக்கும் மட்டும்தான் சக்தி தெரியும். அது வந்து இப்போ நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. அது வந்து அம்மாக்கே தெரியுன்றதுனால நான் விட்டுறேன். அம்மா வந்து இன்னொரு அதிசயம் என் வாழ்க்கையில் பண்ணியிருக்காங்கன்னா அம்மாவோட குரு போற்றி சக்தி. அம்மாவோட குரு போற்றிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. அதுக்கு வந்து நான் மூணாவது குரு போற்றி அம்மா கிட்ட வந்தோடனே எனக்கு நான் ஐடிஐ முடிச்சுட்டு நான் வெயிட்டிங்கில் வீட்டில் இருந்தப்போ எனக்கு வேலை கிடச்சிச்சு சக்தி. அது வந்து அம்மாவாக கொடுத்த வா வேலைன்றது எனக்கு நல்லா என்னால் உணர முடியுது. அது வந்து எதுவுமே நான் வந்து அதுக்கான இதுவும் நான் எதுவுமே இது போய் எடுக்கல அதுக்கான இது. ஆனால் அம்மாவே எல்லாமே அமைச்சு எனக்கு ஒரு நல்ல வேலையை இப்போ அமைச்சு கொடுத்துருக்காங்க. நான் வந்து முதல் மாதம் சம்பளம் வாங்கி இப்போ அம்மாவுக்கு நான் அபிஷேகம் புக் பண்ணி இப்போ நான் பாத பூஜை பண்ண போகிறேன் சக்தி. என்றைக்குமே அம்மாவோட தொண்டு என்ன கடைசி மூச்சு நிற்கிற வரைக்கும் அம்மாவுக்கு தொண்டு செய்யணும் சக்தி. ஓம் சக்தி.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.